திருச்சிற்றம்பலம். திருமருகல் திருமணத்தடை நீக்கக்கூடிய தலம். பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. திருச்சிற்றம்பலம். சடையாயெனுமால் சரண்யேனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. வழுவால் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவால் நினைவாள் இரவும் பகலும் மழுவால் உடையாய் மருகற் பெருமான் தொழுவால் இவளை துயராக்கினையே. வயஞானம் வல்லார் மருகற் பெருமான் உயர் ஞானமுணர்ந்தடி உள்குதலால் இயஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியஞானமெல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டுவார் குழலி அம்மை உடனமர் அருள்மிகு மாணிக்கவண்ணர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சொல்லுங்க.
ஊர் பேர் திருமருகல். மருகல்னா ஒரு வித கல்வாழை இனத்தை சேர்ந்தது. அதனால ஸ்தலவிருட்சம் வாழை மரம். சுவாமி பேர் ரத்னகிரீஸ்வரர். இந்த குசகேது அம்பாள் பேர் வந்து ஆமோதல நாயகி. தமிழில் வந்து மாணிக்கவண்ணர் வண்டுவார் குழலி. இந்த குசகேது அப்படிங்கிற சோழ மகாராஜா வந்து ஆட்சி பரிபாலனம் பண்ணும்போது 12 வருஷம் ஜலமே இல்லாமல் ஆடு மாடெல்லாம் இறந்து போக ஆரம்பிச்சிருது. எவ்வளோ அன்னதானங்கள் யாகங்கள்லாம் பண்ணுற, மழை வேண்டி மழையை பெய்யல, ஒன்றுமே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு மரத்தடியில் போய் உட்காந்து வருண பகவானை குறித்து தபஸ் பண்ண போகிறார். அப்படியும் மழை பெய்யலன்னா மன விரக்தியாகி தூக்கு மாட்டி போகிற சமயத்தில் சுவாமி வந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுத்து மாணிக்க கற்களாக மழை பொழிஞ்சாராம் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில். அதனால வந்து சுவாமிக்கு ரத்னகிரீஸ்வரர், தமிழில் வந்து மாணிக்கவண்ணர், சம்ஸ்கிருதத்தில் ரத்னகிரீஸ்வரர். அப்புறம் வந்து இந்த யானை ஏறாத மாடக்கோயிலில் இது ஒன்று, செங்கோச்சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோயில். மாடக்கோயில்னா படி நேரம் இருக்காது, சைடில் தான் இருக்கும். அவர் வந்து ஒரு 70 கோயில் சிவாலயமும் 5 கோயில் பெருமா கோயில் கட்டியிருக்காங்க அந்த மகாராஜா.
அப்புறம் வந்து சுவாமி சுயம்புமூர்த்தி தானே தோன்றியவர். இந்த பராசரஷி வந்து கங்கை நதி ஆற்றை கடக்கும்போது மச்சகந்திங்கிற ஒரு பெண் மேலே விருப்பப்பட்டோன்னு வியாசர் ஜனனமாயிறார். மன அமைதிக்காக நாரத முனிவர் வந்து திருமலை கஷேத்திர ரத்னகிரி பெருமான தரிசனம் பண்ண சொல்றார். அதனால பராசரஷி வந்து இங்கே சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. பிரம்மா வந்து தபஸ் பண்ணி தேரோட்டி திருவிழா பண்ணியிருக்காங்க. பிரம்மா வந்து இந்த ரிஷிகளுக்கெல்லாம் மறுபிறப்பு உண்டுன்னு சொல்லிடுறாரு. ரிஷிகள்லாம் வந்து நாங்கள் முற்றும் துறந்த முனிவர் எங்களுக்கு முக்தி கொடுக்கணுங்கிறாங்க. அதனால வந்து எல்லா ரிஷியும் சேர்ந்து பிரம்மாவுக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. பூர்வ ஜென்மத்தில் என்ன புண்ணியவா பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மறுபிறப்புங்கிறார் பிரம்மா. அதனால எல்லா ரிஷியும் சாபம் கொடுத்தாலும் அந்த சாப நிவர்த்திக்காக பிரம்மா வந்து தபஸ் பண்ணி தேரோட்டி திருவிழா பண்ணதாக புராணம். அப்புறம் வந்து இந்த திருஞான சம்பந்தர் அப்பர் சுவாமிகள் ரெண்டு பேராலையும் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். அப்பர் சுவாமிகள் வந்து பாடும்போது மனத்துயரங்கள்லாம் நீக்கி பேரானந்தத்தை அடையிறதுக்காக பெருகலாந்தமும் வேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பர மாயதோர் ஆனந்தம் மருகலானடி வாழ்த்தியவனவே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. திருஞான சம்பந்தர் ரெண்டு பதிகம் படிச்சிருக்காரு. முதல் பதிகம் வந்து இந்த ஊர் சாமியும் திருச்செங்கட்டாங்குடி பக்கத்தில் இருக்குது, கணபதீஸ்வர சுவாமின்னு பேர், சுவாமி பேர். அந்த சுவாமியும் அங்கமும் வேது ஓதுனாலுங்கிற தேவாரத்தை பாடிட்டு வீதி வலமாக போகிறப்ப தெற்கு வீதி மடத்தில் ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கறது. என்னென்னு விசாரிக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு வந்து வைப்போர்னு பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே வந்து தாமன்கிற வணிகரோட பொண்ணு. அந்த வணிகருக்கு 7 பொண்ணு, பையன் கிடையாது. அதனால் மதுரையிலேருந்து அவர் அக்கா பையனை அழைச்சிட்டு வந்து வளர்த்துட்டு 7 பொண்ணில் ஒரு பொண்ணு உனக்கு கல்யாணம் கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கிறேன்ட்டு. ஆனால் பொருளாசையினால் வரதட்சணைக்காக என்ன பண்ணுறேன்னா ஒவ்வொரு பொண்ணையும் பணக்காரன் இடமா பார்த்து வெளியிலே கொடுத்துட்டு இருக்க. இந்த சொந்த பையன் கொடுக்காம உனக்கு அடுத்த பொண்ணு தரப்பா அடுத்த பொண்ணு தரப்பான்னு இப்படியே ஒரு 6 பொண்ணையும் கல்யாணம் பண்ணிடுற. அப்படியும் அவருக்கு அந்த பொருளாசை போல் 7வது பொண்ணையும் வெளியிடத்துலேயே கொடுக்க போகிறாரு தெரிஞ்சோடனே இந்த கடைசி பொண்ணு வந்து மாமாட்ட அப்பா வந்து ஒவ்வொரு பொண்ணாக உங்களை ஏமாத்திட்டு அவர் சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டார், அதனால் அவர் சொன்ன சொல்ல நான் காப்பாற்றுறேன், வாங்க மதுரையில் போய் அழைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையனை அழைச்சிட்டு மதுரையை பார்க்க போகிறப்போ ஒரு இரவு பொழுதானோடனே தெற்கு வீதி மடத்தில் உறங்குறாங்க. உறங்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை அரவு தீண்டி பாம்பு கடிச்சு பையன் இறந்துடுறான். அப்போ தான் திருஞான சம்பந்தர் உடனே சுவாமிகிட்ட வந்து சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் விழுவா விடுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவ்வளவு விழுவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு 11 தேவாரத்தை பாடு. பாடி முடிச்சோடனே இறந்த வணிகன் உயிர் பிச்சு எந்த உட்காந்துக்கிறேன், எந்த உட்காந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற கல்யாணத்துக்கு உறவினர்கள்லாம் யாரும் இல்லை, கல்யாணத்துக்கு சாட்சி வேணுமே அப்படின்னு உடனே சுவாமி வந்து இந்த வன்னி மரமும் கிணறும் சாட்சியாக திருஞான சம்பந்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஏன் வன்னி மரம் அப்படின்னு சொன்னால் வன்னி மரம் வந்து அக்னி சுரூபம் உடையது. அதனால் அக்னி வளர்த்து கும்பம் வச்சு பூஜை பண்ண அதனால் தீர்த்தம் வந்து மகா கிணறு. அதனால் ரெண்டையும் சாட்சியாக வச்சு திருஞான சம்பந்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். 10 நாள் திருவிழாவில் 7ஆம் திருநாள் அந்த கல்யாணம் சிறப்பாக நடக்கும். அதனால் திருமணங்கள்லாம் தடை பண்ணிட்டே இருந்ததுன்னா வந்து சுவாமி அம்பாள் அர்ச்சனை பண்ணிட்டு இந்த பதிகத்தை படிச்சுட்டு வந்தோம்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடுங்கிறது ஸ்தல புராண சிறப்பு. அப்புறம் வந்து பொண்ணுக்கு நிச்சயமாக கல்யாணம் தடையாக இருந்ததுனாக்கா அம்பாளுக்கு வந்து மஞ்சப்பொடியினால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த மஞ்சப்பொடியை வந்து தினைக்கும் குளிக்கிறப்ப நெத்தியில் ஒட்டி பூசிக்கலாம், பாக்கியை போட்டு வச்சுட்டு வந்தோம்னா அம்பாளை பிரார்த்தனை பண்ணி சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடுங்கிறது ஸ்தல புராண சிறப்பு.
சிவாய நம.
தீர்த்தம் வந்து மகாலட்சுமி தீர்த்தம். சவுனகாதி ரிஷிகள்லாம் வந்து யாகம் நடத்துகிறாங்க. அதுக்கு இந்த பிருகுமுனிவர் வந்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் மும்மூர்த்திகளை பார்த்து கூப்பிட்ட போகிறார். பிரம்மாவை பார்த்து கூப்பிட்டாரு. அடுத்து மகாவிஷ்ணுகிட்ட போனோன்னே பார்க்கடலில் மகாலட்சுமியோட அனந்தசேனன் போடுவோம் தன்னை போனோன்னா மதிக்கலன்னு சொல்லிட்டு காலால் வச்சிருப்பார். உடனே ரிஷி கோபமாக இருக்கிறன்னு சொல்லி பாத பூஜை பண்ணி சாந்தப்படுத்துறாரு. அது வந்து லட்சுமிக்கு பிடிக்காம பூலோகத்தை பிரிஞ்சு வந்துடுறாங்க. பிரிஞ்சு வந்தோடனே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தோன்னா ஆவண மாதம் வெள்ளிக்கிழமை அந்த வாசலில் இருக்கிற தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி சுவாமியை சிவபெருமானை பூஜை பண்ணி மகாவிஷ்ணுவோட ஒன்றா சேர்ந்து போகிறாங்க. ஏன் ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் அன்றைக்கி தான் இந்த வரலட்சுமி நோம்புங்கிறது இங்கே தான் ஏற்பட்டதாக போகிறாங்க. அதனால் வந்து தீர்த்தம் வந்து மகாலட்சுமி தீர்த்தம் பேர். இந்த வரலட்சுமி நோம்புங்கிறது இங்கே தான் ஏற்பட்டதாக போகிறாங்க. சுவாமி பிரார்த்தனை.
சிவாய நம.